ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் பான் கி மூன் அடுத்த ஆண்டுடன் பதவியில் இருந்து ஓய்வு பெறும் நிலையில் ஸ்ரீலங்கா தொடர்பான ஐநாவின் நிலைப்பாட்டில் சிலவேளை மாற்றம் ஏற்படலாம் என்று கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. எனினும் ஸ்ரீலங்கா விடயத்தில் முன்னுரிமை அளிக்கும் விடயங்களில் மாற்றம் ஏற்படாதென ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் பான் கி மூனின் பிரதி பேச்சாளர் ஃபர்ஹான் ஹக் கொழும்பிலுள்ள ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். புதிதாக பதவியேற்கவுள்ள ஐநா செயலாளர் நாயகம் என்ன செய்வார் என்பதை தாம் அறிந்திருக்கவில்லை என்ற போதிலும் ஸ்ரீலங்கா விடயத்தில் மாற்றம் எதுவும் இருக்காது என அவர் திட்டவட்டமாக கூறியுள்ளார். மைத்ரி ரணில் நல்லாட்சி அரசாங்கம் கடந்த ஆண்டு ஆட்சிக்கு வந்த பின்னரும் கூட வெள்ளைவான் கடத்தல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக சித்திரவதைக்கு எதிரான ஐநா குழு முன்வைத்த குற்றச்சாட்டு குறித்தும் ஐநா செயலாளர் நாயகத்தின் பிரதி பேச்சாளரிடம் வினவப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதில் ஐக்கிய நாடுகள் சபை தெளிவாக உள்ளதாக ஃபர்ஹான் ஹக் சுட்டிக்காட்டியுள்ளார். யுத்த காலத்தில் ஸ்ரீலங்காவிற்கு விஜயம் செய்த போது சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு சிறை வைக்கப்பட்ட கனேடிய பிரஜைக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் நட்டஈடு வழங்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணைக்குழு தீர்ப்பளித்திருந்தது. குறித்த கனேடிய பிரஜையை சித்திரவதைக்கு உள்ளாக்கியவர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட வேண்டும் எனவும் குறித்த தீர்ப்பில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. ரோய் சமாதானம் என்ற குறித்த கனேடிய பிரஜை மூன்று வருடங்களுக்கு முன்னதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.